அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் சம்பாதிப்பது, சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைப்பது, திருமணம் செய்து கொள்வது, பிள்ளைகளை பெற்றெடுப்பது, நாம் ஆசைப்படுகின்ற பொருள்களை வாங்குவது, இதையெல்லாம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள்? நான் சம்பாதிச்சு நல்ல ஒரு பெரிய வீடு வாங்கணும், நல்ல ஒரு கார் வாங்கணும், நல்ல அழகான ஒரு மனைவியை கட்டிக்கணும், அழகா ஒன்று அறிவா ஒன்று ரெண்டு பிள்ளைகளை பெற்றுக்கணும் சொல்றீங்கல்ல. சரி, இதெல்லாம் நீங்கள் ஆசைப்படுகின்ற எல்லாமே நடக்கிறது என்று வச்சுக்கலாம். ஆனா அதனுடைய இறுதி நோக்கம் என்னவா இருக்கும்? லட்சியம் என்னவா இருக்கும்? ஏன்பா சம்பாதிச்சிட்ட, சேர்த்துட்ட, எல்லாம் வந்துடுச்சு, போதும் அளவுக்கு இப்போ சொத்து வந்துடுச்சு, இப்போ என்னப்பா பண்ண போற, எதுக்காகப்பா ஓடி ஓடி சம்பாதிச்ச? நான் சந்தோஷமா இருக்கணும், நான் மகிழ்ச்சியா இருக்கணும், நான் ஆனந்தமா இருக்கணும், நான் இன்பமா இருக்கணும், அதை தானே சொல்லுவீங்க. எல்லா ஆசைகளுமே எதை நோக்கி போகுது? பா, நான் ஆனந்தமா இருக்கணும்பா, எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்கணும்பா, சந்தோஷத்தை நான் முழுமையா அனுபவிக்கணும்பா. எல்லாரும் நீங்க அதை தானே சொல்லுவீங்க. யார் வேணாலும் கேளுங்க, என்னப்பா கல்யாணம் பண்ணிக்க போறியா? ஆமா. சரி, எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்? நல்லா அழகா இருக்கணும், நல்ல கலரா இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும். 1000 கண்டிஷன் போடுறீங்கல்ல, எதுக்காக? அப்பதான் நான் சந்தோஷமா இருப்பேன், அப்பதான் நான் மகிழ்ச்சியா இருப்பேன் சொல்றாங்கல்ல. ஏன்பா இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கிற? சம்பாதிச்சிட்டா கடைசி காலத்துல ஓய்வா இருந்து நான் வாழ்க்கைய அனுபவிக்கணும், நான் ஆனந்தமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் சொல்றீங்கல்ல. ஒரு சிலர் அதிகமான பிரச்சனை வந்துடுது, அந்த பிரச்சனையை உங்களால தாங்க முடியல. அது குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை. அவங்க வாயில வர வார்த்தை என்ன? எப்படா இதுங்களெல்லாம் விட்டு எங்கன்னா நிம்மதியான ஒரு இடத்துக்கு போலான்னு இருக்கிறேன், எங்கன்னா ஓடி போயிடலான்னு இருக்கிறேன், ஏயா அங்கன்னா நிம்மதி எனக்கு கிடைக்கும் சொல்றாங்கல்ல. நீங்களும் சொல்லி இருப்பீங்கல்ல.
ஒண்ணு, நிம்மதியை தேடி ஓடுகிறார்கள். ஏன்? பாடலே இருக்குது, எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். இருக்குது இல்ல, அருமையான பாடல். ஆனா இதெல்லாம் நீங்க எங்க தேடுறீங்க? உங்களுக்கு மகிழ்ச்சி எங்கேயோ இருக்கிற மாதிரி, ஆனந்தம் எங்கேயோ இருக்கிற மாதிரி, சந்தோஷம் எங்கேயோ இமயமலை மேல இருக்கிற மாதிரி, இன்பம்ன்றது எங்கேயோ காஷ்மீர் பள்ளத்தாக்கில் இருக்கிற மாதிரி, நிம்மதி என்பது எங்கேயோ அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி, அங்கெல்லாம் நான் போய் ஆகணும்னு நினைச்சுக்கின்னு ஓடுறீங்களே, கிடைக்குதா? அப்படி போனவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்தது ஏதாவது கிடைக்குதா? கிடைக்கல. என்னப்பா அங்க நிம்மதி இல்லைன்னு தான் இங்க வந்தேன், இங்க வந்தா அதுக்கு மேல பிரச்சனையா இருக்குது, இக்கரைக்கு அக்கறை பச்சையா இருக்குது சொல்றாங்கல்ல. நீங்க உலகத்துல எந்த மூலையில் போய் தேடினாலும் நீங்கள் எதிர்பார்ப்பது கிடைக்காது. அதுல ஒரு முதல்ல ஒரு தெளிவு வரட்டும் உங்களுக்கு. எந்த ஒரு பொருளும் நிரந்தரமானது அல்ல, எல்லாமே தற்காலிகமானது தான். நம்ம என்ன நினைக்கிறோம், அது நிரந்தரமானதுன்னு நினைக்கிறோம். ஆனா அது நிரந்தரமானது அல்ல, தற்காலிகமானது. அது மேல நம்ம என்ன நினைக்கிறோம், அதனால எனக்கு சந்தோஷம் வரும், ஆனந்தம் வரும், நிம்மதி வரும். ஒரு வயசானவரை கூப்பிட்டு கேட்டோன்னா என்ன சொல்றாரு, ஏன் உங்க வாழ்க்கையில நீங்க சந்தோஷத்தை அனுபவிச்சீங்களா? இல்லவே இல்லைங்க. என்னங்க உங்களுக்கு 80 வயசு ஆயிடுச்சு, இன்னும் அனுபவிக்கலன்றீங்க. இன்னைக்கா நாளைக்கோ நீங்க கடவுள்கிட்ட போற நேரம் வந்துடுச்சு, இப்ப கூட உங்களுக்கு கிடைக்கலன்றீங்களே. உங்களுக்கு எல்லாம் தானே இருக்குது, பணம் இருக்குது, சொத்து இருக்குது, மனைவி இருக்குது, மக்கள் இருக்கிறாங்க, எல்லாம் தானே இருக்கிறாங்க. எல்லாம் வந்ததுனால்தான் என் நிம்மதியே போச்சு, என் சந்தோஷமே போச்சு. கல்யாணம் பண்ணீங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா அவ வந்த பிற்பாடு தான் என் வாழ்க்கையே சுடுகாடா மாறி போச்சு, நிம்மதியே இல்லை எனக்கு. சொல்றீங்கல்ல, பிள்ளைங்க வந்தா நல்லா இருக்கும்னு, பிள்ளைங்க தான் இப்ப எனக்கு பெரிய யமனா இருக்குது. ஏன்டா இந்த பிள்ளைங்களை பெத்தோன்னு தெரியல. அதுங்கனால ஓய்வு காலத்துல அதுங்க சம்பாரிச்சு நம்மளை காப்பாத்தும்னு நினைச்சேன், அதுங்க என்ன அனாதையா விட்டுடுச்சு. இப்ப நிம்மதி இல்லாத இருக்கிறேன் நான். எல்லாம் இருக்கிறது, ஆனா நிம்மதி இல்லை சொல்றாங்கல்ல. உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்களை நீங்க கவனிச்சாக்கவே நீங்க ஒரு ஞானி ஆயிடலாம். நீங்க ஒரு ஞானி ஆகணுன்றதுக்காக எங்கேயோ காட்டுக்கு போகணும், நீங்க போய் அங்க தவம் இருக்கணும், தியானம் இருக்கணும், அது தேவையே இல்லை. நீங்கள் மனிதர்களை படிக்க ஆரம்பித்தாலே, ஒவ்வொரு மனிதனை படிக்க ஆரம்பிச்சீங்கன்னாவே வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு தெளிவு வந்துடும். அந்த தெளிவு தான் ஞானம்னு பேர்.
அப்ப எங்கேயோ இருக்கிற இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கேயோ அலைகின்றாய் ஞான தங்கமே, நீ ஏதும் அறியாதவரடி ஞான தங்கமே. சித்தர் 2 லைன்ல சொல்லிட்டா எல்லா விஷயத்தையும். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கேயோ அலையிற. ஒருத்தர் ராத்திரில ஒரு விளக்க வச்சுக்கின்னு கீழே ஏதோ விழுந்துட்டு தான் நிலத்துல தேடின்னு இருந்தாராம். என்ன இவர் ரொம்ப தேடி இருக்கிறாருன்னு அந்த பக்கம் வீதி வழியா போனவன் அவருக்கு உதவி செய்யலாமே ஆனு, என்ன தேடிட்டு இருக்கிறீங்க ராத்திரில விளக்கு வச்சு தேடிட்டு இருக்கிறீங்க கையில பிடிச்சிட்டு, என்ன விழுந்துடுச்சு, என்ன தாராத்துட்டீங்க ஆனாராம். அவர் சொன்னாராம், என் வீட்டு சாவி தாராத்துட்டேன். அப்படியா, எங்க தாராத்தீங்க? நான் அது என் வீட்டாண்ட தாராத்தேன், அங்கே எங்கேயும் மிஸ் பண்ணிட்டேன். சரிங்க, அங்கே எங்கேயும் மிஸ் பண்ணதை வந்து இங்கே ஏன் தேடி இருக்கிறீங்க நீங்கன்னா, ஒருவேளை இங்க இருக்கோன்னு வந்து தேடுறேன்னு. அவர் இருக்கிற இடத்துக்கும் அவர் வீட்டுக்கும் அது எத்தனையோ கிலோமீட்டர் தூரம். அப்ப இவரை போலதான் இருக்கும் இடத்தை விட்டு எங்க தொலைச்சுமோ அங்க நம்ம தேடல. தொலைச்ச இடம் எங்க? உங்க வீட்டு வாசப்படியா அண்ணா? ஆமா, உங்களுடைய மனதில் நீங்கள் இதை தொலைத்தீர்கள். உங்களுக்குள்ளதான் இருக்குது எல்லாமே. அது சந்தோஷமாக இருந்தாலும், மகிழ்ச்சியாக இருந்தாலும், ஆனந்தமாக இருந்தாலும், இன்பமாக இருந்தாலும், அமைதியாக இருந்தாலும், நிம்மதியும் இவை எல்லாமே உங்களுக்குள்ளேயே தான் இருக்கிறது. அதுக்கு நீங்க உள்ள போய் தேடணும். நீங்க வெளியெல்லாம் போய் தேடி இருக்கிறீங்க. இந்த பிறவியில எத்தனை பிறவி எடுத்து வெளியே தேடினாலும் உங்களுடைய சந்தோஷமோ ஆனந்தமோ மகிழ்ச்சியோ கிடைக்கவே கிடைக்காது. அப்ப வெளியே தேடுறதை நிறுத்திட்டு உள்ள போய் தேடுங்கள், கடந்து உள்ளே செல்லுங்கள். The inner travel, இதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான ஒன்று. இதை உள்ள எப்படி போய் தேடுறதுன்னு தெரியாத வெளியே தேடிய வாழ்க்கையை வீணாக்கி கொள்கிறீர்கள். அப்போ உள்ளதான் இருக்குது, உங்களுக்குள்ளதான் மகிழ்ச்சி இருக்கு, ஆனந்தம் இருக்கு, இன்பம் இருக்கு, எல்லாமே உங்களுக்குள்ளேயே இருக்கு. அதை உள்ள போய் தேடுவதற்கு உண்டான பயிற்சியை முதல்ல தேடுங்க. அதை நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா எதுவும் இருந்தாலும் தேவையில்லை, எது இல்லைனாலும் தேவையில்லை, உங்ககிட்ட நிரந்தரமான ஒரு அமைதியும் ஆனந்தமும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். ஆக நீங்க மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் நீங்க உள்ள உங்க மனசை உள்ள எடுத்துட்டு போய் அங்க இருக்கிற புதையலை தோண்டி எடுங்க. அதுல மாபெரும் பொக்கிஷங்களாக எல்லாமே இருக்குது. தனியா உக்காந்தே நீங்க சந்தோஷமா ஆனந்தமா இருப்பீங்க. ஆனால்தான் அவதாரங்கள், சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாருமே அவன் வாழ்க்கையில அவன் எப்பயுமே சந்தோஷமா இருந்தான், ஆனந்தமா இருந்தான். ஏன்னா அவன் உள்ள தேடி எடுத்தான் பாரு, அது அந்த பொக்கிஷம் அவனை விட்டு போகாது. அப்ப நீங்க மகிழ்ச்சியா இருக்கணுமா? உள்ள போறதுக்கு ட்ரை பண்ணுங்க, அதுக்குண்டான பயிற்சி எடுங்க, அதை தொடர்ந்து செய்து வாருங்க. எது இல்லைனாலும் மகிழ்ச்சியின் இருப்பிடமாக நீங்களே மாறிவிடுவீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.